வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ எடுத்து. இன்றைக்கி எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, நேற்று ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு பொண்ணு எனக்கு கால் பண்ணிவிட்டு, அவங்க வந்து இப்போது பிஇ படிச்சிட்ருக்காங்க, தேர்ட் இயர் படிச்சிட்ருக்காங்க. மேம், எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, ஜாப் எப்படி வேலைக்கு போக போகிறோம், எப்படி படித்து முடிக்க போகிறோம், இதெல்லாம் நினச்சா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு என்கிட்ட கேட்குறாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், எதுக்கும் பயப்படாத, உன் கடமையை மட்டும் சரியாக செய், அதிகமாக நீ எதுவுமே செய்ய வேணாம். இப்போ படிக்கிற காலத்தில் உனக்கு இருக்க சப்ஜெக்டை மட்டும் நீ படித்தாவே போதும். இந்த ஃபஸ்ட் இயர்லேருந்து ஃபைனல் இயர் வரைக்கும் இருக்கக்கூடிய சப்ஜெக்டில் இருக்க பேசிக்ஸ் மட்டும் தெளிவாக படி, அதை அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு தெரிஞ்சுக்கோமா போதும் அப்படின்னு நான் சொன்ன உடனே அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் மனசு ஆஸ்வாதமாச்சு. ஸோ அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்ன வேலைக்கு போக போகிறோம், என்ன படித்து முடிக்க போகிறோம், எப்படி படித்து முடிக்க போகிறோம், நமக்கு என்ன வேலை செட் ஆகும், எப்படி நம்ம வேலை பார்க்க போகிறோம், இப்படி பல குழப்பத்தில் படிக்கிற பிள்ளைங்க எல்லாருமே இருப்பாங்க. குழப்பத்தை முதல்ல விடுங்க. முதல்ல இருந்து நீங்கள் ஸ்கூல் படிக்கிறீங்களா, இல்லை காலேஜ் படிக்கிறீங்களா, இல்லை எந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய கடமையை சரியாக செய்யணுங்கிற ஒரு பேசிக்கான பிரின்சிபலை மட்டும் வளர்த்துக்கோங்க. படிக்கிற காலத்தில் படிக்கிறத மட்டும் ஒழுங்காக செஞ்சாவே போதும். அதுக்கப்புறம் வரக்கூடிய பலன் வந்து உங்களுக்கு அதுவே தானே வரும். அது உங்களுக்கு நிறைய பாதைகளை திறந்து கொடுக்கும். அந்த பாதைகள் அப்போ தான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எதுவுமே ஆரம்பிக்கவே இல்லை, நான் வந்து ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் நல்லா படிச்சுட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் காலேஜ் வந்ததுக்கப்புறம் பொண்ணுங்களோட எல்லாம் சேர்ந்து இல்லை கூட பசங்களோட எல்லாம் சேர்ந்து எல்லாரும் படிக்காம தான் இருக்காங்க, நம்ம ஏன் படிக்கணும், நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண தானே காலேஜ் வந்தோம் அப்படிங்கிற மனநிலையை நம்ம மாறி படிக்காமையே மூணு வருஷத்தையும் நாலு வருஷத்தையும் ஓட்டிட்டு ஃபைனல் இயரில் ஐயோ கேம்பஸில் செலக்ட் ஆகணும் செலக்ட் ஆகணும் செலக்ட் ஆகணும் ஒன் டேயில் படித்தா எதுவுமே நடக்காது. நம்ம ஸ்கூல் படிச்சிருப்போம், டென்த்து படிச்சிருப்போம், ஒரு ஒரு வாரம் படித்தாவே பாஸ் பண்ணிடலாம், நிறைய மார்க் வாங்கலாம். அதே மாதிரி ப்ளஸ் டூ படிக்கும்போது ஆனால் ஒரு வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக பத்தாது, ஒரு மூணு மாதமாவது நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணாதான் ஓரளவுக்கு மார்க் வாங்க முடியும். இப்படி ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஆஸ்பெக்டில் இருக்கும். என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னா, டென்த்தில் இருக்க சப்ஜெக்ட் அதுக்கு அந்த மன அந்த குழந்தைங்களுக்கான மனநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஓரளவுக்கு நம்ம நியூஸ் படிக்கிறோம், ஜென்ரல் நாலேஜ் பார்க்குறோம் அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு ஈஸியாகவே அது ஒரு வாரம் அவங்க உட்காந்து ஒழுங்காக படித்தாவே ஈஸியாக அவங்களால பண்ண முடியும். காலேஜில் நான் ஒரு நான் எக்ஸாம் அது என்ன செமஸ்டர் முன்னாடி அந்த ஸ்டடி ஹாலிடேஸில் தான் படிப்பேன் அப்படின்ற மென்டாலிட்டி இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. அப்படி படித்தா கூட சிலபஸை படிங்க. ஒவ்வொரு சிலபஸில் இருக்க ஒவ்வொரு டாப்பிக்லேயும் என்னென்ன இருக்குங்கிறத கவர் பண்ணிட்டோமா அப்படிங்கிறத செக்லிஸ்ட்டாக வச்சு படிக்க ஆரம்பிங்க. அப்படி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக ஃபெயிலே ஆக மாட்டீங்க. எயிட்டி பர்சன்டேஜ் ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஓரளவுக்கு நாலேஜும் நீங்கள் கெயின் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுடைய கடமைகளை சரியாக செஞ்சு வரும் பொழுது ஒரு பாயிண்டில் ஜாப் அப்படிங்கிற தேடலை நம்ம நோக்கி போகும்போது அந்த இடத்துலையும் நம்மளால் ஈஸியாக அந்த ஜாபை கிராக் பண்ண முடியும். நீங்கள் படிக்கக்கூடிய சப்ஜெக்டோட இன்னும் கொஞ்சம் சேர்த்து என்ன படிக்கணும் அப்படின்னா அந்த ஆப்டிடியூடு, லாஜிக்கல் ரீசனிங், இதுக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். டெய்லி அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கு படிச்சிருங்க. உங்கள் சப்ஜெக்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் கிளியராக படிங்க. அதை படித்து முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் யோசிங்க, ஓகே இன்னும் கொஞ்சம் இதை பற்றி எலாபரேட்டாக படிக்கலாம் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். நல்லா அது எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்டு படிங்க. அந்த மாதிரி படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் நாலேஜ் உங்களுக்கு கெயின் ஆகும். ஸோ பேசிக்காக உங்களோட சிலபஸை படிங்க, அப்புறம் ஆப்டிடியூட் படிங்க, லாஜிக்கல் ரீசனிங் படிங்க, தமிழ் இலக்கணம் இல்லை ஆங்கில கிராமர். ஏன்னா சிலர் வந்து குரூப் ஒன் இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைப்பீங்க. அவங்க அதையும் கொஞ்சம் சேர்த்து ஒரு அரை அரை மணி நேரம் மட்டும் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் படிக்கிறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பிளேஸில் நீங்கள் பிளேஸ் ஆகலாம். அப்புறம் அந்த ஃபோன் பார்க்குறீங்க அப்படின்னா தேவையானது மட்டும் பார்த்தாவே போதும். அதிக நேரம் ஃபோனில் பேசுகிறதோ, அதிக நேரம் இப்படியே ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி சர்ஃப் பண்ணி பார்த்துட்டு தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் என்ன இருக்குன்னு அதில் ஃபன் பண்ணிட்டு இருக்கிறதோ கம்மி பண்ணிக்கிட்டு நான் சொன்ன முன்னாடி சொன்ன விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணாவே ஈஸியாக உங்களோட கெரியரில் நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில் உட்கார முடியும். சரியா? டாடா.